தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவை இஸ்லாமியர்கள் மன்னிக்கவே மாட்டார்கள். திமுகவை இஸ்லாமியர்கள் மன்னிக்கவே மாட்டார்கள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். இஸ்லாமியர் வாக்குகள் தன்னுடைய பக்கம்தான் என்று திமுக மார்தட்டுகிறது. இஸ்லாமியர்களுக்கு திமுக செய்த துரோகம் ஒன்றல்ல இரண்டல்ல, ஆயிரக்கணக்கான துரோகங்களை திமுக இழைத்தது. திமுக இஸ்லாமியர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து இஸ்லாமியர்களுடைய வாழ்வுரிமைக்காக இஸ்லாமியர்களுடைய பாதுகாவலராக திகழ்வதாக ஒரு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் 1999ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோடு இந்த திமுக கூட்டணி அமைத்து போட்டியிட்டு வெற்றி பெற்றது. பாபர் மசூதி இடிப்புக்கு காரணமான, பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகு பல்லாயிரக்கணக்கான முஸ்லீம்களுடைய படுகொலைக்கு காரணமான அந்த RSS பாஜகவுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்து பெருவாரியான வாக்குகளை பெற்று தமிழகத்தில் 30க்கும் மேற்பட்ட பாராளுமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்றது. அதே போன்று 2001ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டசபை தேர்தலிலும் திமுக பாஜக கூட்டணி இடம்பெற்றது. பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவரான ஹெச் ராஜாவை காரைக்குடி தொகுதியில் நிறுத்தி ஹெச் ராஜாவுக்காக வேண்டி திமுக தலைவர் கருணாநிதி பிரச்சாரம் செய்து வெற்றி பெற வைத்தார். அவர் தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டார். ஆக பாஜகவோடு கூட்டணி அமைத்து 4.5 ஆண்டு காலம் முரசொலி மாறன், TR Balu உள்ளிட்டோர் மத்திய அமைச்சர்களாக இருந்தனர். பதவி சுகம் அனுபவித்தனர். கோடிக்கணக்கான ரூபாய் திமுக அரசாங்கம் கொள்ளையடித்தது. முரசொலி மாறனுடைய மருத்துவ செலவுக்கு 24 கோடி ரூபாய் 2004ஆம் ஆண்டிலே பாரதிய ஜனதா கட்சி அரசு செலவு செய்தது. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம் என்று சொன்னால் பாஜக கூட்டணியிலிருந்து திமுக விலகியதற்கு காரணம் சுயநலம்தான் காரணம். ஏனென்று சொன்னால் பாஜக இனிமேல் ஆட்சிக்கு வராது அப்படிங்கிறதுனால காங்கிரஸ் கட்சியோட 10 ஆண்டு காலம் கூட்டணி அமைத்தது. அதற்கு அடுத்தபடியாக பாஜகவோடு கூட்டணி அமைத்தால் தமிழ்நாட்டில் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் கட்சி உள்ளிட்ட கட்சிகள், வாக்கு வங்கியில் உள்ள கட்சிகள் தன்னுடன் கூட்டணி சேராது. பாஜகவுடன் கூட்டணி அமைத்தால் மத்தியில் வேண்டுமானால் ஆட்சியை பிடிக்கலாம், மாநிலத்தில் ஆட்சியை பிடிக்க முடியாது என்ற ஒரு சுயநலத்தோடு பாஜகவோடு கூட்டணி அமைத்தது. ஆனால் கடந்த 11 ஆண்டு காலமாக மத்தியில் பாஜக ஆட்சியில் இருந்தாலும் கூட கடந்த நான்காண்டு காலமாக இந்த திமுக அரசாங்கம் பாஜகவுடைய கள்ளக்காதலி போன்று, RSS உடைய சின்ன வீடு போன்று, பாஜகவின் செல்லப்பிள்ளை போன்று இன்னைக்கு இருக்காங்க. மறைமுகமா இவங்க பாஜகவோட டீலிங் வச்சிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் செந்தில் பாலாஜி உள்ளிட்ட அமைச்சர்களை காப்பாற்றுவதற்காக, அமைச்சர்கள் வீடுகளில் அமலாக்கத்துறை ரைடு பண்ணக்கூடாது என்பதற்காக அடுத்ததாக அமலாக்கத்துறை சோதனை செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்ட அந்த வழக்குகளிலிருந்து, விசாரணையிலிருந்து, தண்டனையிலிருந்து அமைச்சர்கள் தப்புவிப்பதற்காக இன்னைக்கு பாஜகவோடு திமுக மறைமுகமாக கூட்டணி வைத்துள்ளது. அதுதான் உண்மை. அடுத்ததாக திமுக அமைச்சர்கள் பாஜகவுடைய மூத்த தலைவர்களுக்கு கமிஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாத்துக்குமே தெரியும். திமுக அமைச்சர்கள் பாஜகவுக்கு கமிஷன் கொடுத்து வாயை அடைச்சிக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாத்துக்கும் தெரியும். இது போக தேர்தல் நேரத்தில் இஸ்லாமியர்களுக்கு கொடுத்த திமுக வாக்குறுதி என்னன்னு கேட்டீங்கன்னா, 25 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் இருக்கிற இஸ்லாமிய கைதிகளை விடுதலை செய்வோம் அப்படின்னு சொல்லி தான் தேர்தல் அறிக்கையில சொன்னாங்க. இன்னைக்கு 4 ஆண்டுகால ஆச்சு. இன்னைக்கு அந்த தேர்தல் அறிக்கையில சொல்லப்பட்ட இஸ்லாமிய கைதிகளை விடுதலை பண்ணலை. அவங்க விடுதலை வழக்கு வரும்போது புறா இந்த திமுக அரசுடைய அரசு வழக்கறிஞர் போய் விடுதலை செய்யக்கூடாது, விடுதலை செய்யக்கூடாதுன்னு வாதத்தை வச்சு இன்னும் அந்த கைதிகள் 25 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையிலேயே இருக்கிறாங்க. சிறையிலே கூட சமீபத்தில் பாஷா காலமானார். இன்னும் சொல்ல போனீங்கன்னா சமீபத்தில் திமுகவை சார்ந்த இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த சமூக ஆர்வலர்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க. புதுக்கோட்டையில் படுகொலை செய்யப்பட்டாப்புல ஜாஃபர் அலி. அடுத்தது இப்போ 2 நாட்களுக்கு முன்பாக திருநெல்வேலியில் ஜாகிர் ஹுசேன் படுகொலை செய்யப்பட்டாப்புல. ஆக இஸ்லாமியர்களை குறிவைத்து, இஸ்லாமியர்களுடைய சமூக ஆர்வலர்களை குறிவைத்து திமுக செயல்படுகிறது. அதுதான் உண்மை. இன்னைக்கு இஸ்லாமிய கல்லூரி பள்ளி கல்லூரி மாணவர்களுடைய கல்வித்தொகை கூட நிறுத்தப்பட்டிருக்கு. அது எல்லாத்துக்கும் தெரியும். சிறுபான்மையினர் ஸ்காலர்ஷிப் கடந்த 4 ஆண்டு காலமாக வழங்கப்படலை. ஆக இஸ்லாமியர்களுக்கு தொடர்ந்து துரோகம் செய்து கொண்டிருப்பது இந்த திமுக அரசாங்கம் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் 21 தொகுதியில் திமுக போட்டியிடுச்சு. அந்த 21 தொகுதியில் ஒரு தொகுதி கூட திமுக முஸ்லீமுக்கு வேட்பாளராக சீட்டு கொடுக்கல. அதுதான் உண்மை. 21 தொகுதியில் திமுக போட்டியிடுச்சு, ஒரு வேட்பாளர் கூட முஸ்லீம் கிடையாது. அதுதான் உண்மை. ஆக திமுக தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு துரோகம் செய்து வருகிறது. இதை இஸ்லாமியர்கள் புரிந்து கொண்டார்கள். இஸ்லாமியர்கள் திமுகவை ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள். அப்பா மு.க. ஸ்டாலினை ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள். கருணாநிதி குடும்பத்தை மன்னிக்க மாட்டார்கள். ஆக வருகிற சட்டசபை தேர்தலில் திமுக இஸ்லாமியர்கள் வாக்கு எங்கெங்கு அதிகமாக இருக்கிறதோ அங்கெல்லாம் படுதோல்வி அடைவது உறுதி.